இது பாம்பாட்டி சித்தர் குகை. இதிலிருந்து பிரிந்துதான் கோரக்கர் குகைக்கு செல்ல வேண்டும். அதன் வழித்தடங்கள் ஆங்காங்கே குறியிட்டு காட்டப்பட்டுள்ளது. இந்த பாம்பாட்டி சித்தர் குகை அருகிலேயே ஒரு நீர் அருவி ஓடிக்கொண்டிருக்கிறது. இது ஆகாய கங்கையிலிருந்து வடிந்து வரும் நீர். இந்த நீர் ஓடிக்கொண்டிருக்கும் இந்த பாறைகளில் வழியாகத்தான் கோரக்கர் குகைக்கு செல்ல வேண்டும். இது அடையாளம். அடுத்து இந்த பாறை வழியாக தாண்டி அந்த பாறைக்கு சென்று அடுத்து அங்கு அந்த பாறையின் வழியாக அந்த காட்டின் வழியாக பயணம் செய்ய வேண்டும். அப்படி சென்றால் தான் அங்கு கோரக்கர் குகையை தரிசனம் செய்ய முடியும். பாம்பாட்டி சித்தர் குகையை அடுத்து கோரக்கர் குகையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். அதன் வழித்தடங்கள் இது.
இந்த மலை உள்ளார அது போட்டு ரெண்டு மணி நேரம்
ஆமாம். ஆ போக
இப்போது கோரக்கர் குகை அருகில் இருக்கிறோம்.
இங்க
என்ன நம்ம நடுவில் நானும்
எங்கேயோ கூட போயிடலாம். எங்கே கூட இறங்கி
நியரஸ்டாக வந்து
இப்போ எவ்வளோ தூரம் வந்து அவ்வளோ தூரம்
பாதை இருக்கு, அப்படியே போகலாமா?
போகலாம். ஆனால் லேடிஸ் தான்
பாதை இருக்கு.
ஆ இருக்குது. அதெல்லாம் வந்து பாதி தூரம் வந்து பாறைக்கே இறங்கணும். தண்ணி போகுதுல பெரிய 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 பாறை.
தான் கோரக்கர் குகை.
இந்த ஆளுங்கெல்லாம் ஏறிடலாம்.
நம்ம நம்ம ஊர்ல வந்துருக்கோம்.
இங்கே பேலுக்குப்பம்.
நீங்கள் தினம் வருவீங்களா இல்லை
நான் வருஷத்துக்கு ஒரு தடவை வருவேன், ரெண்டு தடவை வருவேன். நமக்கு நினச்சா வர்றது தான், எங்கே பாருங்க.
உங்களை வீடியோ கவரேஜ் பண்ணுங்க.
சொல்லாமல் இருந்துட்டாரா?
முகத்தை காட்டலையே நான்.
கொடுக்குறாங்களா இல்லையான்னு பாருங்க.
இந்த பையன் அங்கேயே போட்டு வந்துடலாம்னு நினைச்சேன்.
கேமரா இருந்துச்சுங்க உள்ளார.
அது சொல்லும்ல என்கிட்ட. நான் அவரு வைக்கிறாருன்னு சொல்லி நானும் அங்கே வைக்க
நாங்க கூட மரத்துல மாட்டிக்கிட்டாரு.
ஆ
தூக்க முடியலன்னு சொல்லி ஏங்க அந்த பள்ளையில இருக்கு, அந்த பள்ளத்தில் இறங்குறோம்
அப்புறம் கேமரானாரு. ஐயோ கேமராலாம்
சரி, இப்போ நம்ம
பாருங்க, அதில் எதுக்கும் பார்ப்போம் வீராஜன் இருக்கு நமக்கு தெரியுமே.
ஆ
உள்ளார பார்த்தா கேமரா அப்படின்னு போட்டு ஆ ஆ
இதன் உள்ளே தான் செல்ல வேண்டும்.
இப்போ அப்படியே நம்ம ஒரு இது
இதன் உள்புறம் செல்ல வேண்டும்.
வந்துட்டாங்க எல்லாரும்.
ஒரு பத்தாயிரம்
மக்கள் படை வந்துருக்கு.
இதுதான் குகை உள்பகுதி. இதன் உள்ளே செல்ல வேண்டும்.
மேரேஜ் மேரேஜ்
பாறையின் இடையில் பிளவு தெரிகிறது. இதன் உள்ளே தான் செல்ல வேண்டும். இது கோ சித்தர் கோரக்கர் தவம் செய்த ஒரு அரிய குகை.
நாலு மணி நேரம்.
வராது.
வாங்க சாமி.
கொஞ்சம் பொடி நிறையாவே.
குருநாதா குருநாதா.
வரும்போது எதுவும் காமிச்சீங்களா? நின்னு
என்னங்க
திருப்பி
கடைசியா சேர்ந்தாடும் பாவைன்னு முடிவு காத்து நீங்க வந்துட்டீங்க.
வர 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 வழியில் இருக்குதுங்களா?
ஆ.
ஆ
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, சிவாய நம.
சேர்ந்தாடும் பாவை ரெண்டு படம் அப்படியே ஆடும்.
இதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டான் அப்படி இப்படின்னா எல்லாம் பொய் தான் பேசுகிறாங்க.
எம்பெருமான் சிவபெருமான் திருமேனி,
ஆள் மாறாட்டம் பண்ணிட்டீங்க அப்போ.
இல்லை சிவலிங்கத்தெல்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படி இப்படின்னு கதை விட்டாங்க.
அம்மை
ஆ ஆ.
பார்த்தா இருக்குது.
உமை உமையவள் மகாசக்தியின் திருவுருவம்,
உண்மை பொருளை காணாமல் சொல்வது பொய்.
என்ன இடம் அது?
இது உள்ள சிவலிங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
ம்.
நந்தீஸ்வரர்.
தொண்ணூற்றி ஒம்பதில் நாங்கள் வச்சோம், ஜோதிலிங்கீஸ்வரர்.
தொண்ணூற்றி ஒம்பது. ம்.
அதெல்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்க, ஒன்று கூட இல்லைன்ட்டாங்க.
இது குகையின் உள்புறம் அமைந்துள்ளது.
இருக்குது இப்போ பாருங்க எப்படி பொய் பேசுகிறாங்க பாருங்க. ஐயா வணக்கம் ஐயா, நமஸ்காரம் ஐயா. குருவே குருவரமா குருதேவா குருஸ்நாம தமலா மீதா நமஸ்காரம். மூலப்பரம்பரை நாம சக்கருவே. இன்னைக்கு என்னமோ நம்ம உண்மையை அறியறதுக்காக வர சொன்னார்.
சரிங்க, இருங்க ஐயா. தியானம் பண்ண இடம் ஐயா இது? ஐயா
என்னங்க?
கோரக்கர் த குகை இதுதான்.
ஆமாம், கோரக்கர் இருந்த குகை இது.
தியா தியானம் பண்ண இடம்.
ஆமாம்.
அந்த இடத்துல நீங்கள் வச்சு.
அங்கு குழல்வல்லி மகிழ்ந்து ஒருவாய் விளங்க வயங்குமணி பொது விளங்க வளர்ந்த சிவகொழுந்தே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் தூங்காதான் தாழ் வாழ்க, கோயில் ஆண்ட குருமணிதான் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேகம் கொடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகதன் பொய்கழல் வெல்க, புறந்தார்க்கும் சேயேன் தன் பூங்கழல் வெல்க, கரங்குவிவோர் உள்மகிழும் சீர்கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, நேயத்தே நின்ற நிமல் நிமலன் அடி போற்றி, மாயன் பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி. சிவன் அவன் என் சிந்தையில் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுவதும் ஓய உரைப்பயன் கண்ணுதலான தன் கருணை கண்கட்ட வந்து எய்தி என் முதற்குயிர் சாயலில் ஆர்கழல் இறைஞ்சி விண்ணறைந்தும் மண்ணறைந்தும் மிக்காய் விளங்கும் ஒளியால் என் இறந்த எல்லை இல்லாதானே. என் பெரும்.